ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் நாரை வச்சு நம்ம வந்து வெசல்ஸ் வாஷ் பண்ணுறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதை வந்து நான் தண்ணியில் ஊற வச்சு கொஞ்சம் நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெயிலில் வந்து நல்லா உலர்த்தி விட்டுட்டேன். உலர்த்தி விட்டு ஒரு 2 நாள் நல்லா காஞ்சிச்சு. காஞ்சக்கப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு கையில் கூட ஒட்டாது. அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நல்லா சில்கி ஹேர் எப்படி இருக்குது அந்த மாதிரி நம்மளுக்கு முடி மாதிரியே இது வந்து நல்லா நார் வந்து தனித்தனியாக பிரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்கில் வந்து அடப்பு ஏற்படாது. ஏன்னா இதில் இருக்க தூள் எல்லாம் போச்சுன்னா அடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு கைக்கு வந்து நம்மளுக்கு வச்சு பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கணும். இப்போ இந்த ரவுண்ட் ஷேப்லலாம் பண்ணேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து நம்ம கடையில் கிடைக்கிற ஒரு வலை மாதிரி இருக்கும், அதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது இல்லைன்னா கூட சும்மா நான் அதை நல்லா நார்மலாக நம்ம கையில் எப்படி வாஷ் பண்ணுறோமோ அது மாதிரி எடுத்து வாஷ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் 2-3 இது கையை விட்டு பிரிஞ்சு தான் வரும். ஆனால் அதை சேர்த்து சேர்த்து வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். பொதுவாக வந்து இதை வந்து யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா வந்திங்கன்னா நம்ம நார்மலாக பிளாஸ்டிக்கில் வந்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரப்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு பாத்திரம் தேய்க்க தேய்க்க அதில் இருக்க கிருமிகள்லாம் வந்து வந்து அதிலே தான் ஸ்டே ஆகிக்கும். ஒவ்வொருடையும் நம்ம அதை வந்து கழுவி கழுவி வைக்கணும். ஆனால் வந்து தேங்காய் நாரில் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதில் வந்து நம்மளுக்கு பெரும்பாலும் நுண்கிருமிகள் வந்து சேர்றதே கிடையாது. ரொம்ப இயற்கையான பொருளும் கூட. நம்ம வந்து வீட்டில் இருக்கிற இந்த பொருளை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அதனால தான் நான் வந்து இதை வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். வேலை மெனக்கட்டுக்கு இது ஒரு வேலையாக செய்வோமே அப்படின்னு நினச்சிக்காதீங்க. ஆனால் வந்து இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப முடியலன்னா கூட அந்த நார் எல்லாத்தையும் பிச்சு போட்டுட்டு நீங்கள் வந்து லைட்டாக வந்து தண்ணியில் ஊற்றி அலசிட்டு அந்த மேற்கொண்டு அந்த கலெக்ட் பண்ணுறதை வந்து நீங்கள் செடிக்கு கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நானும் வந்து பண்ணியிருந்தேன். இப்போ வந்து நான் இதை வந்து உள்ள நூல் வச்சு எனக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி கட்டியும் கூட யூஸ் பண்ணலாம். அதாவது கைக்கு அடக்கமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சும்மா எல்லாத்தையுமே கையில் வந்து ஒரு பிடி மாதிரி கையில் பிடிச்சி என் கைக்கு அடங்குற மாதிரி அடக்கி சும்மா ஒரு நாட் மட்டும் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் தேங்காய் நாரில் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.